வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ப்ரிப்ரேஷன் நல்லா போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது நம்ம படிக்கிறது சரியாக, நம்ம எந்த அளவுக்கு படிச்சிருக்கோம், அதனால் செல்ஃப் எவாலுவேட் பண்ணுறது ரொம்ப முக்கியம். நம்ம இப்போ தெரிஞ்சுக்கணுன்னா டெஸ்ட் எழுதி பார்க்கணும், முக்கியம்தான். சரி, இப்போ இது உங்களுக்கான வீடியோ தான். நம்ம ஏன்னா இப்போ படிச்சிட்ருக்குங்க, நம்ம எந்த அளவுக்கு நம்ம படிச்சிருக்கிறோம், அதை உள்வாங்கியிருக்கிறோம், அதை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம், அதே மாதிரி நம்ம எந்தெந்த ஏரியாவில் வீக்காக இருக்கிறோன்னு சொல்லிட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தெரிஞ்சுக்க ஒரே வழி டெஸ்ட் எழுதி பார்க்குறது தான். ஆனால் அந்த நீங்கள் Test batch வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே போட ஆரம்பிப்பாங்க. ஏன்னா இப்போ போட்டிங்கன்னா நீங்கள் நிறையா டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சிங் சென்டருக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா வச்சே ஆகணும். அதனால் அவங்க இப்போதைக்கு போட மாட்டாங்க. இந்த மாதம் எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மாதம் 2 மாதம் கேப் இருக்கும்போது தான் போடுவாங்க. ஏன்னா அப்போ தான் நீங்களும் கடைசி நேரத்தில் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு நம்ம ஒரு டெஸ்ட் பேட்சாச்சும் சேர்ந்தால் தான் நம்ம அந்த டெஸ்ட் எழுதி பார்க்கறதுக்கு வசதியாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களும் போவீங்க. அந்த மைண்ட் செட்டில் தான் அவங்களும் இருப்பாங்க. அதனால் நீங்கள் இப்போ நான் சொல்கிற பாயிண்ட்ஸ் நோட் பண்ணிவிட்டு நீங்கள் அது மாதிரி யார் உங்களுக்கு ஆஃபர் பண்ணுறாங்களோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சேர்ந்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மளுக்கு மொத்தம் 200 கொஷின்ங்க, சாரி 200 மார்க்கு, 2 பேப்பர் வருங்க. மார்னிங் செஷன் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் 1ல் வந்து பார்த்தீங்கன்னா 50 எம்சிக்யூஸும் 50 டிஸ்கிரிப்டிவ் டைப்பும் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் கொடுப்பாங்க. அதே மாதிரி ஆஃப்டர்நூன் செஷனில் வந்து பார்த்தீங்கன்னா செக்ஷன் ஏல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேஜரோட எம்சிக்யூஸ் ஒரு 50 கொஷினும் ப்ளஸ்ஸு அந்த மேஜர் ஒரு ஒரு யூனிட்ல வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 10 யூனிட்டு, அதில் 8 கொஷின் கொடுத்து 5 எழுத சொல்லுவாங்க. அதில் ஒரு 50 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்டிவ் டைப்பு. இந்த பேட்டர்னை புரிஞ்சுக்குங்க. எதுக்கோசரம் இது சொல்கிறேன்னா, நீங்கள் கோச்சிங் கிளாஸ் சேரும் போதோ சரி, கோச்சிங் கிளாஸ் அல்லது Test batch சேரும் போது இது நீங்கள் ஞாபகத்தில் வச்சுங்க. நம்மளுக்கு எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் அந்த நோட்டிஃபிகேஷனில் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. செக்ஷன் பியில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரிமெம்பரிங் அண்டு அண்டர்ஸ்டாண்டிங் இதை தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. செக்ஷன் பியில் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் 1ல். அதே மாதிரி வந்து உங்களுக்கு அடுத்த லெவலில் பேப்பர் 2ல் என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா applying, analysing, evaluating and creating இந்த லெவலில் தான் பார்த்தீங்கன்னா. அதாவது நம்ம நிறைய பேர் பயந்துக்கிறாங்க, இப்போ நம்மளுக்கு நம்ம எஸ்ஏவே தெரியல என்ன பண்ணுறதுன்ட்டு. நீங்கள் இந்த assistant Professor exam பொறுத்த வரைக்கும் ஒரு என்ன சொல்கிறது, நம்மளோட நம்ம எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்கிறோம், நம்ம எது மாதிரி நம்ம க்ரியேட்டிவ் இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. நம்ம வந்து நம்ம ஸ்கூல் எக்ஸாம் கிடையாது, 10th 12th public exam கிடையாது. நம்ம இங்கே ஸ்கூல் புக்கில் என்ன நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மெமரி பண்ணுறோமோ அங்கே எக்ஸாமில் போய் ஒமிட் பண்ணுறது அந்தளவுக்கு அங்கே assistant Professor exam கிடையாது. நீங்கள் அந்த சப்ஜெக்ட் நாலேஜ் எந்த அளவுக்கு இருக்குது, நீங்கள் எது மாதிரி புரிஞ்சிருக்கிறீங்க, இங்கே எது மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, அங்கே தான் அங்கே எதிர்பார்க்குறாங்க. அதனால் யாரும் பயந்துக்க தேவையில்ல. உங்களால் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களோ அதை ப்ரெசன்டேஷன் பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் Test batch ஜாயின் பண்ணும்போது இப்போ சொல்கிறத மட்டும் நீங்கள் அவங்க கேரண்டி கொடுக்குற மாதிரி இருக்கட்டும், அல்லது நீங்கள் அங்கே ஆஃபர் பண்ணுற மாதிரி இருந்தால் அதை மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். இதில் பேப்பர் ஒன்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் எம்சிக்யூஸில் தமிழ் அண்டு கரண்ட் அஃபேர்ஸ் கேட்பாங்க. இதுக்கு வந்து மினிமம் ஒரு கொஷின் பேப்பர் பாருங்கள். நான் எதுக்கோசரம் இப்போ ஒரு 10 வீடியோவுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் சம்மந்தமாக போட்டிருப்பேன். உங்களுக்கு எதுக்கோசரம் அவ்வளோ வீடியோ போடுறேன்னா, நீங்கள் அந்த உங்களுக்கே இப்போ ஓரளவுக்கு பழக்கமாக இருக்கும், எது மாதிரி கொஷின்லாம் அந்த கேட்குறாங்க, எது மாதிரி எதிர்பார்க்குறாங்கன்ட்டு. நீங்கள் அந்த Test batch அவங்கக்கிட்ட கொஷின் பேப்பர் மாடல் ஒன்று வாங்கி அதை பாருங்கள். நீங்கள் உங்களுக்கே தெரியும். ஏன்னா இதில் ரொம்ப எக்ஸ்பர்ட்ஸ் தான் பார்த்தீங்கன்னா இந்த கொஷின் பேப்பர் கவர்மெண்ட் எக்ஸாமுக்குலாம் எடுப்பாங்க. ஆனால் அந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தனியாக கோச்சிங் சென்டரில் அவங்க எடுக்கிற கொஷினில் கண்டிப்பாக அந்த ஃபில் பண்ண முடியாது. இருந்தாலும் ஒரு 50% வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த கொஷின் பேப்பரில் இருந்த மாதிரி அவங்க கேட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக கேளுங்க. ஒரு மாடல் கொஷின் பேப்பர் கேளுங்க. அதே மாதிரி மேஜரில் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் 1ல் அந்த செகண்ட் ஏரியா செக்ஷன் பி இருக்கும். அதில் டிஸ்கிரிப்டிவ் டைப்பு கண்டிப்பாக ஒரு 2 கொஷின் பேப்பராச்சும் வாங்கிப்பார். அதாவது கொஷின் அண்ட் ஆன்சர் கேளுங்க. இது கொடுக்கும்போது இதில் இதெல்லாம் பார்த்துங்க. டாப்பிக்கு, சைடு ஹெட்டிங்கு, எக்ஸாம்பிள், இது மூணுமே கம்பல்சரி இருக்கணும். அதை பார்த்துட்டிங்கன்னா தான் அந்த ப்ரெசன்டேஷன் சரியாக இருக்குன்னு அர்த்தம். அப்படின்னா தான் நீங்கள் அவங்களும் ஒழுங்காக சொல்லித்தர முடியும், நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கற்றுக்க முடியும். அப்படி இந்த இதெல்லாம் அவங்களே இல்லாத பட்சத்தில் இது கண்டிப்பாக அது வேஸ்ட்டு தாங்க அது. அதனால் இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நீங்கள் இப்போ இது எல்லாமே இல்லாத பட்சத்தில் அது உங்களுக்கே தெரியும். ஏன்னா இப்போ நான் இப்போ என்னோடய மேஜர் தமிழ் மேஜருங்க. இப்போ நான் சேர மாட்டேன். சப்போஸ் யாராச்சும் சேர மாதிரி கேட்டிங்கன்னா நீங்கள் ஒரு இலக்கணத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த விதி, விளக்கம், எடுத்துக்காட்டு, மேற்கோள் இது இருக்கணும். அதே மாதிரி ஒரு வேறு கட்டுரை இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு விளக்கம், மேற்கோள், அப்புறம் தேவைன்னா எடுத்துக்காட்டு, இது கம்பல்சரி இருக்கணுங்க. அந்த சப்டைட்டில்லாம் நிறையா இருக்கணும். அது மாதிரி ப்ரெசன்டேஷன் பார்த்துட்டு மினிமம் 2 பக்கம் தாங்க. ஏன்னா புக்லெட்டை தாங்க தருவாங்க. நம்ம காலேஜ் செமஸ்டர் எக்ஸாம் மாதிரி நிறையா பேப்பர்லாம் தந்துகிட்டு இருக்க மாட்டாங்க. இதுக்கு வந்து நம்மளுக்கு 2 பக்கம் தாங்க அதிகபட்சம். அதனால் நீங்கள் 2 பக்கம் அதிகபட்சம் 100 வார்த்தையில் வர மாதிரி பார்த்துக்குங்க. அதே மாதிரி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதே நம்ம எல்லாமே நம்ம ஈயடிச்சாங்க மாதிரி எழுத்துல நம்மளுக்கு என்ன ஞாபகம் இருக்குதோ, எப்படி இருக்குதோ அது அந்த ப்ரெசன்டேஷன் மட்டும் நல்லா இருந்தால் போதும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து ஒரு 2 மாடல் வாங்கி பாருங்கள். இது பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்துச்சுன்னா மட்டும் சேருங்க.
அதேமாதிரி பேப்பர் 2வில் வந்து பார்த்தீங்கன்னா மேஜர் வந்து பார்த்தீங்கன்னா 1 மார்க் எம்சிக்யூஸ் இருக்கும். அதேமாதிரி மேஜருக்கும் கொஷின் வாங்கி பாருங்கள். எல்லா இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனிக்கும் போது ஒரு ஒரு யூனிட்லேருந்து 5 5 கொஷின் தான் கேட்பாங்க. எல்லாத்துக்குமே 10 யூனிட் தான் கொடுத்துருப்பாங்க. ஒரு ஒரு யூனிட்டில் 5 கொஷின் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அந்த மாடல் கொஷின் பேப்பரில் எல்லா யூனிட்லேயும் 5 5 கொஷின் கவர் ஆகியிருந்தால் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த Test batch ஜாயின் பண்ணுங்கள். ஏன்னா இதில் வந்து அவங்க நோட்டிஃபிகேஷனே சரியாக படிக்காத போது அப்புறம் உங்களுக்கு எப்படி சரியாக சொல்லித் தருவாங்க பார்த்துக்குங்க. இதில் அவங்க இதில் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள், 5 questions from each units தான் கொடுத்துருக்காங்க. அதனால் 10 யூனிட் இருக்கும். 10 யூனிட்லேயுமே 5 5 கொஷின் கேட்டு 50 கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா எம்சிக்யூஸ் தான் கேட்பாங்க. அதனால் இப்போ நீங்கள் இதை அவங்க ஏன்னா நோட்டிஃபிகேஷன் படிச்சிருந்தா தான் அவங்க ஒரு ஒரு யூனிட்லேயும் 5 5 கொஷின் வர மாதிரி 50 கொஷின் வைப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்க்குறதும் 50 கொஷின் இருக்கிற மாதிரி மட்டும் எழுதி பாருங்கள். எக்ஸாமில் எப்படி கேட்பாங்களோ அதே மாதிரி எழுதி பாருங்கள். அதை விட்டுட்டு 10 கொஷின், 20 கொஷின்னு, 100 கொஷின் அது மாதிரிலாம் போகாதீங்க. நம்மளுக்கு அந்த எக்ஸாம் மைண்டில் எப்படி இருக்குதோ இந்த ஞாபகம் தான் நம்மளுக்கு அங்கேயும் வரணுங்க. அதனால் இங்கே 50 50 கொஷினாக இருக்கிற மாதிரி அதே மாதிரி பேப்பர் 1ல் வந்து பார்த்தீங்கன்னா செக்ஷன் ஏல வந்து தமிழ் 25 கொஷின்னு, ஜிகே 25 கொஷின் வர மாதிரி 50 கொஷின் அதை எழுதி பாருங்கள். செக்ஷன் பியில் வந்து பேப்பர் 2ல் செக்ஷன் ஏவில் மேஜரில் 50 கொஷின் இருக்கிற மாதிரி எழுதி பாருங்கள். அவங்க இது மாதிரி கொடுத்த ரெடி பண்ணியிருந்தால் தான் அவங்களும் அதை புரிஞ்சிருக்கிறாங்கன்னு அர்த்தங்க. அதே மாதிரி டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் நீங்கள் மாடல் வாங்கி பாருங்கள். அவங்க உங்களை நம்பி தராத போது நீங்களும் அவங்க நம்பி ஜாயின் பண்ணணும்னு சொல்லிட்டு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. அதே மாதிரி ஃபீஸ் 2 இன்ஸ்டால்மெண்ட்டாக கேளுங்க. ஏன்னா திடீர்னு பணம் கட்டிட்டு நம்ம திருப்பியும் சரியில்லைன்னா அப்போ அந்த அமௌண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு திருப்பி ரிட்டர்ன் பண்ண மாட்டாங்க. அதனால் நீங்கள் 2 இன்ஸ்டால்மெண்ட்டாக கேளுங்க. உங்கள் திருப்தியாக இருந்த பட்சத்தில் செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட் கட்டுங்க, இல்லைன்னா தயவுசெஞ்சு நின்றுடுங்க. அதுக்கு இல்லை நான் படித்தேன் எழுதி பார்க்கணுன்னா அதுக்கு இன்னொரு ஐடியா இருக்குது, அதை சொல்லிடுறேங்க. நீங்கள் எந்த போர்டாக இருந்தாலும் சரி, டிஎன்பிஎஸ்சி, TRB, other எந்த போர்டு இருந்தாலுமே அந்த போர்டில் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொஷின் பேப்பர் டவுன்லோடு பண்ணுங்கள். ஏன்னா அது எல்லாமே அந்த சப்ஜெக்ட் நாலேஜ் இருக்கிறவங்க தான் கண்டிப்பாக எடுப்பாங்க. அதனால் அந்த நம்மளோட அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ நம்ம கண்டிப்பாக ஈஸியாக கேட்ச் பண்ண முடியும். அந்த டிஃபிகல்ட் லெவலையும் பார்த்தீங்கன்னா நம்ம உணர முடியும். அதனால் நீங்கள் டவுன்லோடு பண்ணிக்கோங்க. 2 பேர் இருக்கும்போது ஒருத்தர் படிங்க, இன்னொருத்தர் OMR sheet வந்து பார்த்தீங்கன்னா 2 ரூபா தாங்க வரும். அதை நீங்கள் ப்ரிண்ட் அவுட் போட்டுக்கங்க. நீங்கள் போட்டு போட்டு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 20 டெஸ்ட்டாச்சும் எழுதி பாருங்கள். ஏன்னா நீங்களே பார்த்து எழுதுனா ஆன்சர் கீ இருக்கும், அதில் ஆன்சர் டிக் பண்ணுறீங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்ககிட்ட யாரையாச்சும் பார்த்தீங்கன்னா வேறவங்களை படிக்க சொல்லிட்டு நீங்கள் எழுதுங்க. அப்படி இல்லைங்களா, ஏன்னா எப்பயுமே நம்ம பக்கத்தில் யாராச்சும் இருப்பாங்க, அந்த 10th 12th student இருப்பாங்க, இல்லை காலேஜ் போயிட்டுருப்பாங்க. அவங்கக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா படிக்க சொல்லி கேளுங்க. இப்போ அவங்கள படிக்க சொல்லிட்டு நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். எழுதி பார்த்து நீங்களே எவாலுவேஷன் பண்ணிவிடுங்க. இது ஒரு மெத்தடுங்க. அதேமாதிரி டிஸ்கிரிப்டிவ் டைப் வந்து பார்த்தீங்கன்னா இதில் அந்த டாப்பிக்கில் side heading, heading, side heading, அந்த மேற்கோள், இதை எடுத்துக்காட்டு, இது எல்லாமே நீங்கள் வர மாதிரி நீங்கள் பார்த்துக்குங்க. நீங்களே எழுதி எழுதி பழகுங்க. 2 பக்கத்தில் வர மாதிரி எழுதுங்க. குறைஞ்சது 100 வார்த்தைக்கு வர மாதிரி எழுதுங்க, போதும். கண்டிப்பாக நம்மளுக்கு என்ன தெரியுதோ அதை எழுதி வைங்க, போதும். அதுக்குன்னு நம்ம அந்த சப்ஜெக்ட் நாலேஜில் இதெல்லாம் அந்த ப்ரெசன்டேஷன் கண்டிப்பாக முக்கியம். அப்படி தான் ஃபுல் மார்க் வாங்க முடியும். அதனால் இந்த ஃபஸ்ட்டு இந்த அதாவது மே மாதம் ஃபுல்லாக நீங்கள் 1 மார்க்குக்கு ஃபுல்லாக படிச்சிருங்க. அடுத்த 2 மாதத்தில் என்ன பண்ணுவீங்க, ஜூன் ஜூலையில் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் டிஸ்கிரிப்டிவ் டைப்புக்கு நிறைய எழுதி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ எழுதிட்டுருக்காங்கன்னா டைம் வேஸ்ட் ஆயிரும். ஃபஸ்ட்டு நீங்கள் 1 மார்க்குக்கு படிக்க ஆரம்பிங்க. நான் ஆல்ரெடி இப்போ லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன் அந்த ஷெட்யூல் போகிறது எப்படின்னு. என்னோடய ஷெட்யூல் பாருங்கள், நான் போட்டிருக்கேன், அது மாதிரி பார்த்துக்குங்க. இதுவாங்க என்னோடய ஷெட்யூல் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 10 யூனிட் இருக்குது. 10 யூனிட்டை ஸ்ப்ளிட் பண்ணி நான் 27 டாபிக் வர மாதிரி போட்டிருக்கேன். இது மாதிரி போட்டுட்டு நான் ஃபஸ்ட்டு 1 மார்க் மட்டும் குறைஞ்சபட்சம் ஒரு 2 ரிவிஷன் பண்ணிடலான்னு இருக்கிறேன். அதுக்கப்புறம் அடுத்த பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்டிவ் டைப்பை வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலான்னு இருக்கேன். அதுக்கு நம்ம சிலபஸ் கையில் வச்சுக்கோங்க. எந்தெந்த கொஷினுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஏ டைப் வரும்னு சொல்லிட்டு அதுக்கான பாசிபிள் வந்து அடுத்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு நம்ம மினிமம் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து 40% கொடுத்துருக்காங்க. அதர் கேட்டகரிக்கு வந்து பார்த்திங்கன்னா 30%, அதாவது 200 மார்க்கில் 30% 60 மார்க் வருதுங்க. நம்ம 60 மார்க்கை மினிமம் செக்யூர் பண்ணுற வழியை பார்க்கணும். அப்படின்னா தான் நம்ம அடுத்த ஸ்டேஜுக்குள்ளார போக முடியும். அதனால் நீங்கள் எடுத்தோன்னே டிஸ்கிரிப்டிவ் டைப்புக்கு நிறைய உங்கள் எனர்ஜி போட்டுறாதீங்க. நம்மளுக்கு அப்ஜெக்டிவ், ஏன்னா அப்ஜெக்டிவ்ல மார்க்கே குறைக்க முடியாது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்டிவ் டைப் கொடுக்கணும், ப்ரெசன்டேஷன் உங்கள் உள்ளார இருக்கிற மேட்ரு அந்த அளவுக்கு ஒர்த்தால்னா கண்டிப்பாக மார்க் வராது. ஆனால் 1 மார்க் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அப்படியே மார்க் வந்துடும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி படிங்க. Test batch சேரும்போது மட்டும் இதை மட்டும் பார்த்துக்குங்க. எங்கே Test batch join பண்ணாலும் சரிங்க, நீங்கள் இது மாதிரி இப்போ மாடல் கொஷின் பேப்பர் கேட்டு பாருங்கள். நீங்கள் அது இப்போ வேறு போர்டு நடத்துகிற எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதையும் கூட பாருங்கள். நம்மளுக்கு இது திருப்தியாக இருந்தால் மட்டும் ஜாயின் பண்ணுங்கள். இல்லாத பட்சத்தில் நீங்களே நான் சொன்ன மாதிரி கொஷின் டவுன்லோடு பண்ணிவிட்டு நீங்களே ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா வேறு ஒருத்தரை படிக்க சொல்லிவிட்டு நீங்கள் OMR எழுதி பாருங்கள். அதுதான் உங்களுக்கு வந்து ரொம்ப கை கொடுக்கும். ஏன்னா இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போதே இப்போ உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு பாதி யூனிட் கவர் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் நீங்கள் Test batch எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு எது பெட்டராக இருக்குன்னு சொல்லிட்டு சர்ச் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. இது நல்ல விஷயந்தாங்க. இருந்தாலும் நம்ம கண்டினியூவாக கண்டிப்பாக டெஸ்ட்டு எழுதாமல் நம்ம எந்த வீக்னஸ் கண்டுபிடிக்க முடியாது. அதனால் நீங்கள் நம்ம வீக்னஸ் கண்டுபிடிச்சி எதுக்கு இம்பார்ட்டன்ட் தரணும்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக டெஸ்ட் எழுதி தான் ஆகணும். அது அந்த ஒர்த்தபுளாக இருக்குன்னா நல்லா அதுக்கு தகுந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எங்கே நம்மளுக்கு ஆஃபர் தராங்களோ அங்கே ஜாயின் பண்ணுங்கள், கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.